உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். உலகத்தில் வாழும் அனைத்து இஸ்லாமிய மக்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். நாம் நமது பக்ரீத் திருநாளில் நம் கூட்டு குர்பானி கொடுக்கிறோம். சிலர் தனியாக ஆட்டை வாங்கி குர்பானி கொடுக்கிறார்கள். அதுபோன்று கொடுக்கும் பட்சத்தில் நாம் அனைவரும் சமுதாய பாகுபாடு இன்றி ஒன்றாக அனைத்து சமூகத்தினரும் அழைத்து நம்மால் முடிந்ததை கொடுத்து வருகிறோம். மேலும் நாம் அனைத்து சமுதாய மக்களுக்கும் ஏழை எளிய மக்களுக்கும் உதவ வேண்டும். நம்மால் முடிந்த அளவு நாம் மேலும் உதவ வேண்டும். ஏனென்றால் இவ்வுலகில் மிகவும் நமக்கு நாம் உழைத்து கொண்டிருக்கிறோம், அனைவரும் உழைக்கிறார்கள். ஒரு சிலர் அவர்கள் குடும்ப சூழ்நிலை காரணமாக ஒருவர் க சில ஏழை பெண்கள், கணவரை இழந்த பெண்கள் இருக்கிறார்கள். கணவர் இல்லாத பெண்கள் மனைவி மட்டும் உழைத்து அவர்களது பிள்ளைகளை காப்பதற்கு மிகவும் சிரமப்படுகிறார்கள். சில வீட்டில் முதியவர்கள் உள்ளார்கள். முதியவர்கள் மிகவும் சிரமப்படுகிறார்கள். ஆகையால் நம்மால் முடிந்ததை இவ்வுலகில் உள்ள அனைவருக்கும் இது போன்று இது போன்று சிரமப்படும் அனைவருக்கும் நாம் நமது ஏதாவது ஒரு செலவில் இருந்து நாம் ஒதுக்கி ஏதாவது ஒரு செலவில் இருந்து நாம் ஒதுக்கி நாம் இது போன்றவர்களுக்கு உதவ வேண்டும். நாம் குர்பானி கொடுக்கிறோம், பிரியாணி ஆக்கி போடுகிறோம், அதெல்லாம் ஒரு பக்கம் செய்தாலும் நாம் நமது சேமிப்பு தொகையில் சேமிப்பு தொகை பணத்தில் இருந்து சிறிதளவு சேமிப்பு பணத்திலிருந்து சிறிதளவு எடுத்து இது போன்று சிரமப்படும் மக்களுக்கு நாம் அனைவரும் வழங்க வேண்டும். நமது நண்பர்களிடமும் நாம் கூற வேண்டும், வழங்குங்கள், ஏழை எளிய மக்களுக்கு உதவுங்கள், ஏழை சமுதாய மக்களுக்கு உழவு உதவுங்கள். ஒருவர் ஒரு தொழில் செய்கிறார் என்றால் அவர்கள் அந்த தொழில் ஒரு சாதாரண ஒரு தள்ளுவண்டி தொழில் ஒருவர் செய்கிறார், தரையில் அமர்ந்து காய்கறி வியாபாரம் செய்கிறார் என்றால் அவருக்கு நம்மால் வியாபாரம் ஒரு சில இடங்களில் வியாபாரம் இருக்கும், ஒரு சில இடங்களில் வியாபாரம் இருக்காது. அதுபோன்று வியாபாரம் இல்லாத இடத்தில் தரையில் கடை அமைத்து வியாபாரம் செய்யும் ஒரு கூலி தொழிலாளிக்கு, காய்கறி விற்கும் ஒரு கூலி தொழிலாளிக்கு நம்மால் முடிந்த அளவு ஒரு நான்கு ஐந்து நபராவது நாம் சேர்ந்து ஒரு மனிதர் தலைக்கு ஆயிரம் ரூபாய் அளித்தால் ஒரு தள்ளு வண்டி, காய்கறி விற்கக்கூடிய தள்ளு வண்டியை நம்மால் வாங்கி கொடுக்க முடியும் ஒரு ஏழை குடும்பத்தின் வாழ்விற்காக. ஆகையால் நம்மால் முடிந்த உதவியை ஏழை எளிய மக்களுக்கு நாம் செய்ய வேண்டும் என்பதே என்னுடைய ஆசை. என்னால் முடிந்த உதவியை நான் செய்து கொண்டுதான் இருக்கிறேன் தற்போது வரை. இன்னும் என் உயிர் இம்மண்ணில் உள்ளவரை நான் செய்து கொண்டுதான் இருப்பேன் ஏழை எளிய மக்களுக்கு. ஆகையால் உலக மக்களாகிய உங்களிடமும் தற்போது பண்டிகையை கொண்டாடி இருக்கும் இஸ்லாமிய சமுதாய மக்களாகிய உங்களிடமும் நான் கூறுவது என்ன என்றால், அனைவருக்கும் உதவுங்கள். மத பாகுபாடு நம்மில் இல்லை, நம்மில் ஒருபோதும் வந்துவிடக்கூடாது. நாம் அனைவரும் ஒன்றாக இணைந்து இவ்வுலகில் வாழ வேண்டும். இவ்வுலகில் அனைவருக்கும் நாம் உதவ வேண்டும் என்பதே என்னுடைய ஆசை. உலக மக்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த பதிவை உலக மக்களாகிய உங்களிடம் பகிர விரும்பியவர் திருச்சி கா. முகமது Eshak🖤. நன்றி, வணக்கம்.